நான் தான் சொன்னலடா, ஃபர்ஸ்ட் இவங்கள்ட்ட வந்துட்டு வன்மத்தை கொட்டுற மாதிரி வந்துட்டு டாஸ்க் கொடுங்கடா, இந்த மாதிரி டூ ஸ்கூல் டாஸ்க்லாம் கொடுத்து அவங்க நோவடிக்காதீங்கடா, இவங்க வந்துட்டு வன்மம் கக்குறதுக்கு வந்துட்டு தான்டா அவங்க வந்திருக்காங்க, ஃபன் பண்றதுக்கோ அண்ட் என்டர்டைன் பண்றதுக்கோ மக்களை வந்துட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட் காமிக்கிறதுக்கோ அப்படிலாம் வந்து இவங்க வரவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட வன்மத்தை நான் கக்கணும், நான் வந்துட்டு அடுத்தவங்களை வந்துட்டு முற்றுப்புள்ளி வைக்கணும், அவங்கள வந்துட்டு நான் தாக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு அமைச்சு வச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்கன்னா வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இருபது பேர் பார்த்திருந்தாலும் அந்த இருபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு என்ன பொறுத்த வரைக்கும் நம்புறேன். அண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டீச்சர் பத்தி வந்துட்டு ஒரு ஃபீட்பேக் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி ஒரு ஃபீட்பேக், சாரி டீச்சரை பத்தி ஒரு ஃபீட்பேக் சொல்லுவோம். இவங்க என்ன பண்றாங்க, அள்ளி விட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா என்னென்ன பண்ணணுமோ, எப்படிலாம் சொல்லணுமோ, எதை எதை வச்சு இவங்க வந்து தாக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க டீச்சர்ஸ்குள்ளேயே வந்துட்டு நிறைய ஒரு காம்படிஷன் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? நேற்று வந்து அந்த ஒரு வைஸ் பிரின்சிபலுக்கும் மஞ்சரிக்கும் அந்த சண்டை இருக்கட்டும், நம்ம பிரின்சிபலுக்கும் நம்ம வைஸ் பிரின்சிபலுக்கும் அந்த சண்டையா இருக்கட்டும், அந்த இது மாதிரி வந்து இவங்களுக்குள்ளேயே வந்துட்டு நிறைய ஒரு நான் தான் பண்ணுமா, நீ தான் பண்ணணுமா, அந்த மாதிரி பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய சண்டை வந்துட்டு இவங்களுக்குள்ளேயே வருது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்மளும் பார்த்துருப்போம் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு. அண்ட் அந்த மாதிரி தான் வந்துட்டு இவங்களுக்குள்ளேயே சண்டை வருது. இதுல வந்துட்டு நம்ம ஒரு வைஸ் பிரின்சிபலை சொல்லவும் நம்ம பிரின்சிபலுக்கு ஹாப்பி, பிரின்சிபலை சொல்லவும் வைஸ் பிரின்சிபலுக்கு ஹாப்பி. இவங்களை வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு டாஸ்க் மாதிரி அவங்க எடுத்துக்கவே இல்லை. இது வந்துட்டு இவங்க பர்சனலா வந்துட்டு அட்டாக் பண்றாங்க, பர்சனலா வந்துட்டு பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இவங்கள சொன்னா இவங்க வந்துட்டு இப்போ டீச்சர் சொன்னா டீச்சர் எல்லாருமே தான் ஒரு கோவப்படணும். ஓகேங்களா? இதுல வந்துட்டு பிரின்சிபல் இப்ப சொல்றாங்கன்னா பிரின்சிபலுக்கு மட்டும் அப்படியே நோ அடிக்கிற மாதிரி வந்துட்டு அங்க போறாங்க, டீச்சர்ஸ் எல்லாம் ஹாப்பியா இருக்காங்க. டீச்சர்ஸ் சொன்னா பிரின்சிபலுக்கு ஹாப்பியா இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் வந்துட்டு ஒரு ஒரு இதாவே இல்லை, ஒரு ஒரு எப்படின்னா ஒரு ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது, அது வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரியா வந்துட்டு சொல்றாங்க. இந்த ஸ்கூல்ல வந்துட்டு ஒரு எவாக்டேஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஒரு ஈக்குவாலிட்டி அந்த மாதிரி வந்துட்டு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ரியா சொல்றாங்க. அந்த ஈக்குவாலிட்டி பாக்குற அளவுக்குலாம் இந்த ஒரு டாஸ்க் நடக்கலாமா? இந்த ஒரு டாஸ்க் நடக்கல. அது நீங்க பண்ற டாஸ்க்லாம் வந்துட்டு ஒரு எப்படின்னா வன்மத்தை இப்ப கக்கணும், வன்மத்தை வந்துட்டு நான் உன்னை பத்தி ஏதாச்சும் சொல்லணும், உன்னை பத்தி ஏதாச்சும் திட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா BIGG boss சொன்னது வந்துட்டு என்னன்னா, நான் வந்துட்டு நீங்க ஒரு ஃபன்னா இருக்கணும், இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு ஒரு என்டர்டைமா கொண்டு போகணும், எந்த சீசன் இல்லாம பயங்கரமான ஒரு கொண்டாட்டமா இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இவங்க வந்துட்டு அதெல்லாம் ஏத்துக்கல. நான் என்னப்பா உன்னை பத்தி சொல்லணுமா, நான் எதுவுமே நல்லா சொல்ல மாட்டேன், நான் எல்லாமே கெட்டதை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு Ranjith சொல்றாப்புல என்ன சொல்றாருன்னா, இந்த இதுல வந்துட்டு ஒரு ஓகேங்களா, இந்த இதுல வந்துட்டு பிபிஏ இந்த ஒரு ஸ்கூலுக்கு வந்துட்டு பிபிஏ தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரே அடியா முடிச்சு விட்றாப்புல. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு விபிஏ தேவையில்லைங்க நம்ம நம்ம வர்ஷினிக்கு வந்து கை தட்டுறாங்க. ஏன்னா பிரின்சிபல் இல்ல அவங்க வந்துட்டு ஐயோ விபி தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி கை தட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம மொக்க வாங்கி விட்டுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு பிரின்சிபலும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி வந்துட்டு தெரியுது, மூஞ்சில அடிச்ச மாதிரி அப்படியே சொத்துன்னு அடிச்சு விட்டுறாங்க. பாவம் நம்ம வைஸ் வர்ஷினி என்னன்னு பாத்தீங்கன்னா நேத்துல இருந்தே பார்த்தா கொஞ்சம் கோளாறா தான் போயிட்டு இருக்கு வர்ஷினி. போக போக வந்துட்டு அடங்கிருமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு போச்சுன்னா அதோட அதோட காம்படிஷன் வந்துட்டு அதிகமா இருக்கும். அதே வந்துட்டு டவுனாவே போயிட்டு இருந்துச்சுன்னா அங்க வந்துட்டு அடக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்துட்டு இங்க இருக்கவங்க வந்துட்டு இப்ப ராணுவ சொல்றாப்ல, பணம் இருக்கவங்க ஒரு மாதிரி, பணம் இல்லாதவங்க ஒரு மாதிரி வந்துட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஏற்கனவே தெரியும், நம்ம ஜாக்லினுக்கும் நம்ம தீபக்குக்கும் சுத்தமா ஆக மாட்டேங்குது. நேற்று அந்த மாரல் வந்து சொல்லிக் கொடுக்குறதுலையா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருந்தோம். லைவ்ல பார்த்துருந்தா எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். ஏன்னா இவங்களையே டார்கெட் பண்ணும், தீபக்கை டார்கெட் பண்ணுன்ட்டு நம்ம ஜாக்லின் நினைப்பு, நம்ம தீபக் வந்து நம்ம ஜாக்லின் டார்கெட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாரல் வந்துட்டு உங்களுக்கு மாரல் டீச்சரா இருக்கீங்க, அது வந்துட்டு நீங்க கத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா நாங்களே கத்துக் கொடுக்குறோம், ஸ்டூடெண்டே கத்துக் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பிரின்சிபல் வந்துட்டு எல்லா இடத்துலயுமே வந்துட்டு ரூடாவே இருக்காங்க, ரூடாவே பேசுறாங்க, ரூடாவே பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் இவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, பிரின்சிபல் வந்துட்டு எல்லாமே பேக் பாண்ட் எப்படின்னா பின்னாடி போய் பேசுறாங்க, எல்லாமே வந்துட்டு ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்ல வந்துட்டு பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாமே பின்னாடி போயிட்டு பேட் வார்த்தைகளை அந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல டார்கெட் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம வர்ஷினி, வர்ஷினி, வர்ஷினி. ஏன்னா வந்துட்டு நேற்று பண்ண காரியங்கள்லாம் அப்படி, நேற்று எவ்வளோக்கு எவ்வளோ ரூடா இருந்துச்சு, இன்னைக்கு அவ்வளோக்கு எவ்வளோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆக்கி விட்டாங்க. போக போக என்ன நடக்குங்கிறத நான் லைவ்ல வந்ததுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி எல்லா பிக் பாஸோட அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.